இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு சென்னா உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு வச்சுட்டேன். இன்னொரு சைடில் பால் வச்சு டீ போட்டு காலையிலே வந்து குடிச்சிட்டோம். வீக்கெண்டுன்றதுனால காய்கறி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சென்னா உருளைக்கிழங்கு சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ஏற்ற மாதிரி செஞ்சிட்டேன். காலையிலே எனக்கும் பாப்பாக்குமே சாதம் வடித்து வச்சுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு நேற்று துவைச்ச துணியெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்துச்சு, சில்னஸாக இருந்துச்சா, அதனால் வெளியில் பால்கனியில் சன்லைட் வந்த உடனே எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கயரில் போட்டிருந்தேன், கொஞ்சம் ரேக்கில் போட்டு வச்சுருந்தேன். துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி வரையும் பழைய துணி காஞ்சிக்கிட்டு இருந்து, துணி துவைச்ச பிறகு அந்த துணியை நான் காய போட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, சமைச்ச பாத்திரம், அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஊர்லேருந்து சேமியா வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன் உப்புமாவுக்காக. காலையில் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தான் சேமியா உப்மா பண்ணேன். பாப்பாவுக்கு வந்து சேமியா உப்மா பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக ரவை போட்டு பாப்பாவுக்கு மட்டும் ரவை உப்மா செஞ்சு கொடுத்தேன். 3 பேரும் பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணோம். 11:30க்கு மேலே வீடெல்லாம் பெருக்கிட்ட பிறகு என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி போட்டு சென்னா கிரேவி வச்சு டிஃபன் பேக் பண்ணேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ண.